தூரம் உள்ள இதுக்கெல்லாம் எதுக்குள்ள ஃபீல் பண்ணுத? எக்ஸாம்ல மார்க் கம்மியானா அடி வாங்குறதெல்லாம் சகஜம்தான். உன் வாப்பா உன்னைய அடிக்கிறதெல்லாம் என்ன புதுசா?
இருக்கேன். நான் அவர் அடிச்சதுக்கெல்லாம் நான் ஃபீல் பண்ணல.
வேற
நேத்து கருணையை திறந்து விட்டோம்ல, இன்னைக்கு வரையும் என்ன ஆச்சுன்னே தெரியல, வரவே இல்ல.
யார் சொல்லி நீ திறந்து விட்ட?
நீ சொல்லி தான் திறந்து விட்டேன். இதுதான் ஒருத்த மட்டும் தான் போறா, சும்மா எல்லாரும் பேச்சையும் கேட்டு இது பண்ண
இல்ல வாப்பா.
அல்ல, இந்த போனு சைலண்ட் வந்துருச்சு அன்னைக்கு, சவுண்ட் ஆக மாட்டேங்குது, எடுத்து கொடு. அப்பா சித்திக்கு நீ எத்தனா ரேங்க்பா?
நான் 6000 எடுக்க பாப்பா.
ஆறாவதா? இந்த முதல் ரேங்க் ரெண்டாவது ரேங்க் எடுத்திருப்பாங்க, அவங்க எங்க இருப்பாங்க?
அவங்க எல்லாம் வீட்டுல இருப்பாங்க பாப்பா.
நீ வீட்டை விட்டு வெளியே வர இருந்தா ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் எடுக்கலாம். இந்த பையன் சேர்ந்துட்டு இருக்காத, சரியா? நீயும் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க முடியும், சரியா?
வாப்பா வாப்பா வாப்பா, போன் வருது வாப்பா.
போன் அடிக்காங்களா?
அங்க வேணா போயிருவோமா?
வேணாம் வேணாம், அவர் வரமாட்டார்ல. இந்த மனையை பத்தி யாராவது பேசுவாங்க அப்படி எங்கேயா போவார், பரிம்பு இரும்புன்னு எங்கேயா போவார்.
சரி போட்டு பத்திக்கிட்டு.
ஹலோ, யாரு?
ஏண்டா பாப்பா?
ஏன்டா பாப்பா?
நல்லா இருக்கியாப்பா?
அல்ல, நீ யாருல? எந்த விட்டு?
அடா பாப்பா, புள்ளைய போட்டு இந்த அடி அடிக்கிறியா பாப்பா? பச்சை புள்ளைய அடிச்சிட்டியா பாப்பா? மனசே கஷ்டமாயிக்கிறடா பாப்பா.
அவன் ஏன் மாமல அந்த நாயை நான் அடிப்பேன், என்ன வேணா செய்வேன், அதை கேட்க நீ யாருல? என்னல கேள்வி விட்டு நீ?
பாப்பா ஒரு சொல்லிட்டா பாப்பா.
என்ன என்ன என்ன?
பல்தியாக்கு போக வேணும் வீசா, உன் மருமக பேரு நிஷா.
நிஷாவா? காதலிக்கிறானோ? வரேன் நாய்.
எவனும் பிடிச்சிருக்கனா வாய்ப்பே இல்லை.
என்ன செஞ்ச நீ?
ரத்தமாரே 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 மொத்தமாரே ரத்தமாரே.